Kerala மாநிலம் வயநாடு அருகே மணந்தவாடி பகுதியில் தோட்ட வேலைக்கு சென்ற ராதிகா என்ற பழங்குடியின பெண் புலிதாக்கி உயிரிழந்த நிலையில் விலங்குகள் தாக்குதலில் இருந்து மக்களை பாதுகாக்க வலியுறுத்தி U D F மற்றும் S D P I கட்சியினர் கடையடைப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இது குறித்த தகவல்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ரமேஷ்குமார் இணைப்பில் இணைகிறார். ரமேஷ்குமார், இது தொடர்பான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
மோகன், கேரள மாநிலம் வயநாட்டில் நேற்றைய தினம் மிகவும் ஒரு பரபரப்பை ஏற்படுத்திய ஒரு நிகழ்வு என்பது நிகழ்ந்திருக்கிறது. மானந்தவாடி அருகே பஞ்சரக்கொல்லி வனப்பகுதியில் காப்பி தோட்டத்தில் வேலைக்கு சென்ற பழங்குடியின பெண் ராதா என்பவரை புலி கடித்து கொன்றன. கடித்து கொன்றது மட்டுமின்றி உடல் பாகங்களை கடித்து எடுத்து சென்ற ஒரு சம்பவம் என்பது மிகப்பெரிய மக்களை ஒரு அதிர்ச்சியில் ஆழ்த்தி இருக்கிறது. இது தொடர்பாக உடனே அந்த உடலை பெற்றுக் கொள்ளாமல் அங்கிருந்த பொதுமக்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். காரணம், கேரளாவை பொறுத்த அளவில் பல பகுதிகளில் இது போன்ற சம்பவங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றன. இதுவரையிலும் விலங்குகள் வனத்திலிருந்து வெளியேறி வீடுகளில் வளர்க்கும் அந்த கால்நடைகளை பிடித்து சென்ற நிலையில் தற்பொழுது மனிதர்களை கொல்லும் அளவுக்கு இந்த விலங்குகள் வந்திருக்கும் நிகழ்வு என்பது மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருந்தாலும் இதனை உடனே கட்டுப்படுத்த வேண்டும், மேலும் இது போன்ற தாக்குதல்கள் நிகழக்கூடாது என வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து அங்கு சென்ற வனத்துறையினர் பொதுமக்களிடம் உடனே அந்த புலியை சுட்டு பிடிப்போம், அதே போன்று மேலும் இது போன்ற சம்பவங்கள் நிகழாமல் வனத்துறை நடவடிக்கை எடுக்கும் என ஒரு உறுதி அளித்ததை தொடர்ந்து நேற்றைய தினம் அந்த போராட்டத்தை கைவிட்டனர். அதனைத் தொடர்ந்து உயிரிழந்த பெண்ணின் உடலை மானந்தவாடி அரசு மருத்துவமனைக்கு உடல்கூறு ஆய்வுக்காக அனுப்பி வைத்தனர். ஆனால் அவரது உடலும் தற்பொழுது இன்றைய தினம் நல்லடக்கம் செய்யப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து இன்றைய தினத்தை பொறுத்த அளவில் கேரளா முழுவதும் இது போன்ற வன விலங்குகளிலிருந்து தாக்குதல் சம்பவம் அதிகரித்து வரும் நிலையில் இதிலிருந்து மக்களை பாதுகாக்க அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி இன்றைய தினம் மானந்தவாடி நகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் எஸ்டிபிஐ கட்சியினரும் அதே போன்று யூடிஎஃப்ஐ அமைப்பினரும் தொடர்ச்சியாக இன்றைய தினம் ஒரு நாள் ஒரு நாள் போராட்டத்துக்கு அழைப்பு என்பது விடுத்திருக்கின்றனர். இந்த அழைப்பின் பேரில் காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரையிலும் நகராட்சிக்குட்பட்ட நூற்றுக்கணக்கான கடைகள் என்பது அடைக்கப்பட்டு இந்த மக்கள் இந்த போராட்டத்துக்கு ஆதரவு என்பது தெரிவித்திருக்கின்றனர். இது போன்ற சம்பவங்கள் நிகழாமல் அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே இந்த மக்களின் கோரிக்கையாக எழுந்திருக்கிறது. மோகன்.
கேரள மாநிலம் மணந்தவாடியில் தோட்ட வேலைக்கு சென்ற பழங்குடியின பெண் புலி தாக்கி உயிரிழந்ததை தொடர்ந்து U D F மற்றும் S D P I கட்சியினர் கடையடைப்பு போராட்டம் நடத்தி வருகின்றனர். தொடர்பான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ரமேஷ்குமார்.